இன்று சஷ்டி விரத தினம். பொதுவாகவே முருகப்பெருமானை குறித்து இருக்கக்கூடிய ஸ்தோத்திரங்களும் மந்திரங்களும் தமிழ் செய்யுள்களும் கண்டிப்பாக கைமேல் பலன் தரக்கூடியது என்பதாக பல அன்பர்களுடைய வாக்கு. அப்படி இன்றைய தினம் நம்முடைய எப்பேற்பட்ட தீராத கஷ்டம் பிரச்சனை அனைத்திலிருந்தும் மீள நாம் கேட்க வேண்டிய அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட கந்தர் அனுபூதியை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். முடிந்தவர்கள் கூடவே சேர்ந்து பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் மனமுருகி முருகப்பெருமானிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறி உடையனவாக உள்ளன. அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவர். திருமூலர் இடையன் உடலுக்குள் புகுந்து திருமந்திரம் சொன்னாராம். அதுபோலவே அருணகிரிநாதர் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த நூலை சொன்னார் முன்னோர்கள் கூறுவார்கள். நெஞ்சக்கனகல் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகமே. வளைபட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத் தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் மொழிந்தொழிந்திலனே. அகம் மானை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இனியான மனோசிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ. பணியா எனவல்லி பதம் பணியும் தனியா அதிமோகதயா பரணே. கெடுவாய் மனனே கதிகேல் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேல் அகம் ஆம் எனும் எப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒழிவேன். தட்டு ஊடு அறவேல் சயிலத்து எரியும் நிட்டூர் அணிரா குல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் களபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார் மார்பவளாரி தளாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கூகா என என் கிளை கூடி அழப் போகா வகைமை பொருள் பேசியவா.
நாகாதளவேலவனாளு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல் அறையண்டழுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருளன்று ஒளி அன்று என நின்றதுமே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவி ஆம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். ஒரு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குணபஞ்சரணே. பேராசை எனும் வினியில் வினிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ. வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரணே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்தனதால். பூமேல் மயல் போய் அறம்மே உணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமா அறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயா அமரா பதிகா வளசூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா. அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. பிரிதாரண விக்கிரமவேல் இமையோ உரிதாரகனாக புரந்தரணே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் மனசந்தர என்று இசைவாய். வரதா முருகாமயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவம் எய்தியவா. பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடியக் கெடவா முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரணே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேல் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு முண்டு தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே எடவெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் நலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைத்திலையே.
வேதாகம ஞான வினோதமன தாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஆனா கரணே நவிலத்தகுமோ. யான் ஆகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. வாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறு அதுவாய்விடவோ. கொலையே புரிவேடர் குலபிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தா கொலையில்லொடு செல்வம் எனும் இந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரணே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராமசிகாவள சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவளையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவாய் அடியோடும் மகந்தையே. ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீது ஆளியை ஆண்டது செப்புமதோ. கூதாலகிராத குளிக்கு இறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே. மாயேழ் சரணம் கெடமாயை விடா மூ ஏடனை என்று முடித்திடுமோ. கோவே குரமின் கொடிதோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித்துறையோடு பசுந்திணையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காமானமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையும் மற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவால் நேசா முருகானினது அன்பு அருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் பெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குளிசாயுத குஞ்சரவா சிவயோகதயா பரணே. எந்தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தா குலம் மாணவை தீர்த்து எனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலைமை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ. சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் புறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்று அறநின்ற அறிவார் அறிவில் விரிவு ஒன்று அறநின்ற பிரான் அலையோ. செறிவு ஒன்று அறவந்து இருளே சிதையத் வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்த்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீறு அடுசேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்க வேண்டியது, எப்பொழுதெல்லாம் கஷ்டம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு முறை மனதார தியானித்துக் கொண்டு கேளுங்கள். கட்டாயம் அந்த முருகப்பெருமான் நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து நம்மளை சௌக்கியமாக பார்த்துக் கொள்வான் என்ற ஒரு கருத்தோடு தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கி போல சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.
ஒரு முறை மனதார கேளுங்கள். கட்டாயம் எப்பேற்பட்ட பிரச்சனையையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பான். கந்தர் அனுபூதி நூல் அருணகிரிநாதனால் பாடப்பட்டது. 51 விருத்தப்பாக்களால் ஆனது. தனியே ஒரு காப்புச் செய்யுள் உள்ளது. அணு என்பது அனுபவம், பூதி என்பது புத்தி, அறிவின் பூரிப்பு. அனுபவ அறிவின் பூரிப்பே அனுபூதி. எல்லா பாடல்களுமே நிலை மண்டில ஆசிரிய பா வகையில் அமைந்துள்ளன. பாடல்கள் எதுகை துணை ஓட்டத்தால் சந்தச்சுவை.